தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே உங்களை இந்த மேய்ப்பன் குரல் என்ற பதிவுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நாம் வேதத்திலே ஒரு பகுதியை வாசித்து நாம் தியானித்து தேவ சமூகத்திலே நாம் ஜெபிக்க போகிறோம். நீதிமொழிகள் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் அதனுடைய 17ஆம் வசனத்தில் இப்படியாய் வாசிக்கிறோம். உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு என்று வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு நாம ஜீவிக்கிறோமா என்பதை குறித்து இந்த நாளில நாம் தியானிக்க போகிறோம். நிச்சயமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தரை பற்றும் பயத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் நம்ம கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, உங்க வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எல்லா நாள்லையும் உங்க வாழ்க்கையில காணப்படுகிறதா? சற்று யோசித்து பாருங்க. அந்த அனுபவம் உங்க வாழ்க்கையில இல்லைன்னு சொன்னா இந்த வார்த்தையின் மூலமா தேவன் உங்களோடு கூட பேசுவார். ஆனால் நிச்சயமாக இந்த வார்த்தை கீழ்ப்படிந்து உங்க வாழ்க்கையில தேவனுக்கு பயப்படக்கூடிய பயத்தை நீங்க பெற்றுக்கொள்ளும் பொழுது, தேவ ஆவியானவருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமா கர்த்தரை பற்றும் பயத்தோடு நாடோறும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளையா நீங்க இருக்க கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நாள்தோறும் நம்முடைய வாழ்க்கையில வரணும்னா என்ன செய்யணும்? கர்த்தருடைய வேதம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. நீதிமொழிகள் புஸ்தகம் அதனுடைய 8ஆம் அதிகாரம் அதனுடைய 13ஆம் வசனத்தை வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்று வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாள்தோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு நீங்களும் நானும் இருக்கணும்னா நம்முடைய வாழ்க்கையில தீமையை வெறுக்க வேண்டும். தீமையை வெறுப்பது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமா இருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தீமையை வெறுப்பதுனா என்ன? அதே வசனத்தை நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கிறது, பெருமை, அகந்தை, தீய வழி, புரட்டுவாய், இவைகளை நான் வெறுக்கிறேன்னு சொல்றாரு. தீமைனா பெருமையான அனுபவங்கள், தீமைன்னு சொன்னா அகந்தையான அனுபவங்கள், தீமைன்னு சொன்னா தீமையான வழிகள், தீமைன்னு சொன்னா சொல்லப்பட்டிருக்கிறது புரட்டுவாய். இந்த நான்கு காரியங்களை நம்ம என்னைக்கு வெறுக்க ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமுடையவர்களாய் காணப்படுகிறோம். முதலாவது பெருமையை குறித்து நம்ம பார்ப்போம். வேதத்துல இங்க வாசித்து பாத்தீங்கன்னா பெருமையை குறித்து சங்கீதம் 12 அதனுடைய 3ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, பெருமையை பேசும் நாவை கர்த்தர் அறுத்து போடுவார் என்று வாசிக்கிறோம். இன்னும் வேதத்துல வாசிக்கிறோம், பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் என்று வாசிக்கிறோம். ஆகவே இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பெருமையான உங்களுக்கு என்ன உங்களுக்குள்ள வருகிறதா? பெருமையான பேச்சு உங்க வாயில வருதா? தயவு செய்து மாற்றிக்கோங்க. அதை உங்க வாழ்க்கை விட்டு நீங்க மாற்றிக்கிடும் போது உங்களுடைய நாவுல பெருமையான வார்த்தை இல்லாதபடி நீங்க வாழ உங்களை ஒப்பு கொடுத்து நிச்சயமாக இந்த பெருமையான வார்த்தைகள் உங்களுடைய நாவுல வராதபடி நீங்க காத்துக்கொள்வீங்கன்னா நிச்சயமா தீமையை வெறுக்கிறீங்கன்னு அர்த்தம். முதலாவது தீமையை வெறுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, பெருமையான காரியம் உங்க வாயில வரக்கூடாது. நீங்க ஆண்டவருக்கு பயப்படணும். நான் பெருமையான காரியத்தை பேசணும்னா கர்த்தர் நாவை அறுத்து போடுவார் அல்லது எனக்கு எதிர்த்து நிற்கிறார் என்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே நாள்தோறும் காணப்பட வேண்டும். இரண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது அகந்தை. அகந்தை குறித்து வாசிக்கும் போது நீதிமொழிகள் புஸ்தகம் 29 23ஆம் வசனத்தை வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கு, அகந்தை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை தாழ்த்துகிறது. அவனுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை அந்த அகந்தையான குணம் தாழ்த்துகிறது. ஒருவேளை நீங்க மற்றவர்களுக்கு முன்னால அகந்தையாளர்களாக காணப்படலாம். ஆனா கர்த்தருடைய வேத வசனம் சொல்லுது, நிச்சயமாக உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற முடியாது. அகந்தையான குணம் உங்க வாழ்க்கையின் தரத்தை, மதிப்பை, மரியாதையை தாழ்த்தக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் வேதத்துல வாசித்து பாத்தீங்கன்னா நீதிமொழிகள் 16-18 வாசிக்கும் போது அகந்தை நம்முடைய வாழ்க்கையில அழிவை கொண்டு வருகிறது. அழிவுக்கு முன்னானது அகந்தை என்று வாசிக்கிறோம். ஆகவே அகந்தையான குணம் நமக்குள்ள இருக்கக்கூடாது. நம்ம எவ்வளவு படிச்சிருந்தாலும் சரி, நம்ம எவ்வளவு வேலை செய்கிறவர்களா இருந்தாலும் சரி, எவ்வளவு சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம எப்பேற்பட்ட நபரா இருந்தாலும் சரி, அகந்த உள்ளவர்களா இருக்கக்கூடாது. ஆகவே இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆவிக்குரிய பிள்ளைகளுக்குள்ள அகந்தையான குணங்கள் அநேகருக்குள்ள காணப்படுது. அதனால உங்க வாழ்க்கையில அதை மாற்றிக்கோங்க. அப்போ நீங்க தீமையை வெறுக்கிறீங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நாள்தோறும் உங்க வாழ்க்கையில கிரியை செய்யும். மூன்றாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, தீய வழியை நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையில நம்ம விட்டு எடுத்து போடணும். தீய வழினா என்ன? நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா லூக்கா சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 12-13 வாசிக்கும் போது அங்கு இளையகுமாரனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இளையகுமாரன் தன் தகப்பனிடத்துல தன்னுடைய ஆஸ்தி அனைத்தையும் வாங்கி கொண்டு அவன் தீமையான வழியில போனான். தீமையான வழியில போனனால என்ன நடந்துச்சு? ஆஸ்தி அனைத்தையும் அழித்து போட்டான். தன் மனம் போன போக்குல போனதுனால, தீமையான வழியில தன் மனம் போன போக்குல போன இளையகுமாரனுடைய வாழ்க்கை அந்தோ பரிதாபமும் மாறினது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க என் அன்பான வாலிப தம்பி, வாழ்க்கையில காணப்படுகிற தீய வழியை மாத்திக்கோ. ஒருவேளை உன் வாழ்க்கையில இருக்கிற தீமையான வழியை குறிச்சு ஒருவர் அறியலன்னு நினைச்சிட்டு இருக்கியா? கர்த்தருடைய ஆவியான உன்னை பார்த்து சொல்றாரு, உன் வாழ்க்கையில காணப்படுகிற தீய வழியை நீ என்னைக்கு மாத்துறியோ அன்னைக்கு நீ கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளையா மாறுற. இளையகுமாரனுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட சம்பவம் உன் வாழ்க்கையில வரக்கூடாது என்பதை கர்த்தருடைய ஆவியானவர் விரும்புகிற அப்படின்னால நாட்களை உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறாரு. ஆகவே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் தீமையை வெறுப்பது. தீமையை வெறுப்பதுல தீய வழியை நீங்க வெறுக்கக்கூடியவங்களா இருக்கணும். நன்மையான வழியை தெரிந்து கொள்ளணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தந்திருக்கிற அந்த வேத புஸ்தகத்துல நன்மையான வழிகளை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரு, சொல்லி கொடுத்திருக்கிறாரு. இந்த வழியை நீங்க படித்து அறிந்து அதன்படி நடக்க உங்க வாழ்க்கை ஒப்பு கொடுங்க. ஒருவேளை உங்க வாழ்க்கையில தீமையா தோன்றுகிற காரியத்தை ஆத்மாவில் ஆவியானவர் பேசுவார். ஆனால் தயவு செய்து மாத்திக்கோங்க. அடிக்கடி தன் கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடிதிலே நாசமடைவான்னு சொல்லப்படுது. ஒருவேளை நீங்க ஆவிக்குரியவர்களா இருக்கலாம், ஆவிக்குரியவர்களை போல இந்த உலகத்துக்கு காட்டிக்கிடலாம். உங்க இருதயத்துக்குள்ள இருக்க தீமையான வழியை நீங்க மாத்திக்கோங்க. தீமையான வழியை மாத்தி கொடுக்கும்போது நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான்காவதாக சொல்லப்பட்டிருக்கிறது புரட்டு வாய். புரட்டு வாயை குறித்து வேதத்துல வாசிக்கும் போது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ஆம் அதிகாரம் அதனுடைய 8ஆம் 9ஆம் 10ஆம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கு எலிமா என்று சொல்லப்படுகிற ஒரு மாய வித்தைக்காரனை அப்போஸ்தலனாகிய பவுல் பார்க்கிறாரு. அவனை பார்த்து சொல்றாரு, புரட்டு வா. அந்த அதிகாரத்தை இங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகைஞனே, கர்த்தருடைய செம்மையான வழியை புரட்ட ஓய மாட்டாயோ என்று வாசிக்கிறோம். நல்லா கவனிங்க, பிசாசின் மகனே என்றாக சொல்கிறாரு. புரட்டு வாய் உடையவர்கள் கர்த்தருடைய வழியை புரட்டக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். தேவனுடைய வழிக்கும் பிசாசினுடைய வழிக்கும் சம்பந்தமே கிடையாது, வித்தியாசப்பட்டது. ஆகவே இன்னைக்கு புரட்டு வாய் உடையவர்களாக அல்லது தவறான காரியத்தை நன்மையான காரியம் போல பேசக்கூடியவர்களா இருப்போம்னு சொன்னா நிச்சயம் அதை மாத்திக்கிடணும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உண்டாக வேண்டும். இன்னைக்கு கர்த்தருடைய வசனத்தை கேட்கிறவங்க வாழ்க்கையில ஆண்டவர் சொல்றாரு, நீங்க அடிக்கடி உங்க வாயில மாறி மாறி பேசக்கூடியவங்களா இருக்கீங்க, ஒரு காரியத்தை சரியான முறையில பேசக்கூடாதவங்களா இருக்கீங்க, நேரத்துக்கு தகுந்தாப்புல சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல பேசக்கூடியவங்களா இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, புரட்டு வாயை நீங்க மாற்றிக்கோங்க. பிசாசுடைய மகனா இருக்கக்கூடாது, நாம் தேவனுடைய புத்திரராக இருக்க வேண்டும். தேவன் மெய்யானவைகளை பேசுவார், நீதியானவைகளை பேசுவார், உண்மையானவைகளை பேசுவார், சத்தியத்தை பேசுவார். அவருடைய பிள்ளையா இருக்கிற நீங்களும் நானும் சொல்லுகிற காரியத்துல நேர்மையாய் நடக்கக்கூடியவர்களாய், சொல்லுகிற காரியத்தை சொன்ன மாதிரி செய்யக்கூடியவர்களாய், புரட்டாதவர்களாய் இருப்போமானால் நிச்சயமா நீங்களும் நானும் தீமைக்கு விலகுகிறோம், தீமையை வெறுக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள் உண்டாகிறது. ஆகவே இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, உங்க வாழ்க்கையில நாள்தோறும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்க வாழ்க்கையில இருக்கா? இருக்கணும்னு சொன்னா தீமையை வெறுக்கணும். தீமையில 4 காரியம் அடங்கியிருக்கு. பெருமை, அதுல அகந்த, தீய வழி, புரட்டுவாய் ஆகிய 4 காரியங்களை நீங்க வெறுக்கும் பொழுது நீங்க கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளா இருக்கிறீங்க. மெய்யாகவே இந்த வார்த்தை உங்களோடு கூட பேசியிருக்கு என்று சொல்லி நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். ஆகவே இந்த செய்தியை கேட்டு உங்க வாழ்க்கையில ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு பிரியமான ஒரு தேவனுடைய பிள்ளையா, நாள்தோறும் கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளையா வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, நாங்கள் கேட்ட நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் நாள்தோறும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். அநேக நேரத்துல ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டும் எங்க வாழ்க்கையில நாங்கள் நமக்கு பயப்படுகிறக்கூடிய பயம் எங்க வாழ்க்கையில இல்லாமல் போனது உண்மைதான். ஆனாலும் கர்த்தாவே, இதனால் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நமக்கு பயப்படுகிற பயம் எங்க வாழ்க்கையில வருவதற்கு பெருமையை வெறுக்கணும், அகந்தையை வெறுக்கணும், தீய வழியை வெறுக்கணும். ஆண்டவரே, புரட்டு வாயை எங்க வாழ்க்கை விட்டு எடுத்து போடணும் என்று சொல்லி ஒப்புக் கொடுக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய ஆவியானவர் ஆசீர்வதித்து இந்த வசனத்தின்படி வாழ ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்யும். திருக்கரத்துல ஒப்புக் கொடுக்கிறேன். பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு ஆண்டவருக்குள்ள பலப்படுங்க. தேவநாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.